எல்லாருக்கும் வணக்கம். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பொது பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் இந்த வீடியோவில் சொல்கிற பலன்கள்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாகவே சொல்லியிருக்காங்களே அப்படின்னு எதுவும் கவலையும் அடைய வேண்டாம். உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாம்புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களோட அந்த ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் வாழ்க்கையில் முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர, இந்த மாத பலன்கள், தின பலன், வார பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான். அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு எதுவும் அவசரப்பட்டு எந்த முடிவும் யாரும் எடுக்க வேண்டாம். கடகமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்றது சில விஷயங்களில் வேணால் நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கவனமாக தான் இருந்துக்கணும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல பொருளாதாரம் தான். பண விஷயங்கள்லாம் முடிவு எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் ரொம்பவே நீங்கள் யோசனை பண்ணி தான் முடிவு எடுக்கணும். அது தொழில் வகையிலையாக இருக்கட்டும், இல்லை குடும்பம் வகையிலையாக இருக்கட்டும், எந்த ஒரு பண விஷயங்களில் முடிவெடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுத்துக்கோங்க. அடுத்து சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தை சொல்லலாம். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் வீட்லேயுமே கொஞ்சம் வயசானவங்கள்லாம் இருக்காங்க, அம்மா அப்பாவுக்கு அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும்.
அடுத்து இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படத்தான் செய்யும். உங்களுக்கு மேலே வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட அனுசரித்து போய்க்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். கோபம் அப்படின்றத நீங்களே ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிவிடுவீங்க இந்த மாதத்தில். தவிர்க்க முடியாத விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியான கோபத்தை ஏற்படுத்தும். கோபத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க, எதையும் பேசிடாதீங்க, எதையும் பண்ணிடாதீங்க. அப்புறம் அது மூலமாக பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு வந்துட்ருக்கோம். நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா வேலை வாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கெல்லாம் உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ஏற்படும். அடுத்து ஆன்மீகத்தில் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கும் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா அந்த குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, இல்லைன்னா அந்த ஆன்மீகம் சம்மந்தமாக ஏதாவது ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சில பேருக்கு ஆடம்பர பொருட்கள் அப்படின்னு வாங்குகிற மாதிரியான ஒரு வாய்ப்புன்றது இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லணுன்னா இந்த வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வெளியூர் இப்படிலாம் சொல்கிறோம் பாருங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத சொல்லலாம். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கிறதே வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலத்துலேயோ இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், இல்லைனா வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்கள்ல இருந்தோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியத்துக்கு இந்த மாதம் அப்படின்றது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க.
நீங்கள் கடகமில் பிறந்திருக்கீங்க, மார்ச் மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். குழந்தைன்றது நல்லபடியாகவே பிறந்துடுவாங்க. மாணவ மாணவிகளுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இந்த படித்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் மறந்து போகிறது, ஞாபக மறதி ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன அந்த ஒரு தடைகள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அதை மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பண விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கவனமாக தான் இருந்துக்கணும் நீங்கள். அதான் முக்கியமானது. வேறு தொழில் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான சில ஐடியா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கே தோணும். அதெல்லாம் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த கடகமில் பிறந்திருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த விஷயத்தில் முடிவு எடுத்தீங்கனாலும் வீட்டில் இருக்கவங்கள்ட்டையும் சரி, அதே மாதிரி உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு முடிவு எடுக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா அந்த எடுக்கிற முயற்சிகள் அப்படின்றதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான குழப்பம் அப்படின்றத தான் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுற மாதிரி இல்லை தான். ஆனால் அந்த உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தவிர்க்க முடியாத கோபம், அப்புறம் அந்த மனக்குழப்பங்கள், இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துறது தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இதை தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த மார்ச் மாதம் அப்படின்றத வரக்கூடிய பிரச்சனைகளையும் தவிர்த்துட்டு ஒரு சுமாரான மாதமாக எல்லாராலையும் ஈஸியாக கொண்டு போய்க்க முடியும். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.